ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா காலை ரொட்டீன் vlog தான். அதுக்கப்புறமா அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ரயில்வே துறைக்கு இந்த மாதிரி நிறையா வந்து ஜாப்புக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்களாமா. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ போய் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜனவரி பதிமூணு வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் டேட்டு. போஸ்ட் ஆஃபீஸ், ரயில்வே துறை, இன்னும் நிறையா துறைகளில் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. யார் யார் அப்ளை பண்ணலையோ ஜாப்க்கு அப்ளை பண்ணிடுங்க. நானே இன்னும் அப்ளை பண்ணலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று போயிட்டு ஒரு சில சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போக மறந்துட்டு போயிட்டேன். வந்து தேடுனேன், கிடைக்கல. அதனால் சரி இன்றைக்கி தேடி எடுத்துகிட்டு போகணும். இங்கே தான் இருக்குது வீட்டில், நான் எங்கே வச்சேன்னு தெரில. எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி அப்ளை பண்ணணும் மறக்காமல். கிடைக்குதோ இல்லையோ ஒரு நம்பிக்கையோடு அப்ளை பண்ணுவோம், சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
பீட்ரூட் பொரியல் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட்டே நம்ம வீட்டில் யாருக்கும் வந்து அப்படியே தொண்டையில் இறங்க மாட்டேங்குது. பீட்ரூட் பொரியல் நல்லா காரமாக பச்சை மிளகா போட்டு செஞ்சால் தேங்காய் பாருங்க நிறைய போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே பாருங்க தக்காளி, புளி ரசம், மிளகு, சீரகமெல்லாம் நிறையா போட்டு செஞ்சுருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல்.
பாதி ஜாமான் வந்து கழுவி வச்சாச்சு, இன்னும் பாதி கழுவ வேண்டியது இருக்குது, அதையும் கழுவி வைக்கணும். இங்கே பாருங்க, வீடு கரை இழுத்து விட்டுருந்தேன்ல வெள்ளை கலரில், இங்கே பாருங்க டீயோ எதையோ கொட்டி விட்டுருக்குறாங்க பாருங்க. எங்கள் வீட்டில் மட்டும் எதுவுமே நீட்டாக இருக்காது, இருக்கிறதுக்கும் விட மாட்டாங்க, சாத்தியமே கிடையாது. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சமையல். ஒரு பொரியல், ரசம், அவ்வளோதான் முடிஞ்சு. சாப்பாடு வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து துணி துவைக்கணும். துணி துவைச்சி முடிச்சுட்டு நான் ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு வரணும். கொரியர் போட வேண்டிய வேலை இருக்குது, அதுவும் பார்க்கணும். இன்னும் கட்டுத்தரையெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணல, கூட்டி வச்சுருக்குறாங்க, இன்னும் குப்பையெல்லாம் அள்ளி கொட்டல, அதை கொட்டணும். சக்தி வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ எட்டரையாச்சும் சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நேரமாக சாப்பிட்டேன். போயிட்டு ஆடு நான் பார்த்துக்கிட்டு சக்தி வர சொல்லிட்டேன்னா அவங்க வந்து சாப்பிடணும். நான் அப்படியே துணியை மிஷினில் போட்டுவிட்டு அப்புறம் போய் வர சொல்லலான்ட்டு இருக்கிறேன். இப்படி தான் வேலை போயிட்டுருக்குது. எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சுகாஸ் குட்டி ஆராதனா குட்டியும் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அப்புறமா இன்னொன்று முக்கியமான என்ன விஷயம்னா, எங்கள் அம்மா வந்து கொஞ்ச நாளைக்கு வீடியோக்கே வரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவே போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க அவங்க ஆஃபீஸில். என்ன காரணம் ஏன்னு எனக்கு தெரில. அவங்க ஆஃபீஸ் ரிலேட்டடாக பேசாமல் இருக்க சொல்லலாம், மற்றபடி ஏன் வீடியோக்குள்ளே வர வேண்டாங்கிறாங்க. டீச்சராக ஒர்க் பண்ணும்போது கூட யூனிஃபார்மில் மட்டும் வராதிங்க, மற்றபடி வீடியோ உங்கள் பர்சனல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆஃபீஸை பற்றி போடாமல் இருந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. ஆனால் இந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வீடியோவே போடாதீங்க, உங்கள் அம்மா வீடியோவே போடாதீங்க, வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இது ஏன்னு எனக்கு தெரில. அன்னைக்கு சொன்னதுக்கே ஒரு சிலர் அது எப்படி ஜாப்னா என்ன ஜாப்னு தெரியாமல் எப்படி வச்சுருப்பீங்க, ஆஃபீஸ்க்கெல்லாம் நிறைய பேர் வர மாட்டாங்களா, உங்கள் அம்மாவை பார்க்க மாட்டாங்களா, அது என்னது இப்படியெல்லாம் எங்கேயும் சொல்ல மாட்டாங்களேன்னு அதிசயமாக கேள்வி கேட்டீங்க. ஆனால் அப்படி தான் சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது. வீடியோவே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து இன்னும் சிறிது காலத்திற்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க.
அதுவுமே எனக்கு வீடியோ எடுக்கிறக்கே டைம் இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே நான் போடுறதே இல்லை, சரியாக வீடியோ எடுக்கிறதும் இல்லை, டைமும் இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்திரிச்சா சக்தி இருக்கிற அன்னைக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆடு மேய்க்கிற வேலை மட்டும் குறையும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்கணும், வீட்டு வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு ஆடு போய் மேய்ச்சிட்டு அந்த ஆடு மேய்க்கிறதே எவ்வளோ வீடியோ தான் நான் நானும் போடுறது. அதுக்கப்புறம் வந்தால் மட்ட மத்தியம் ஆயிரு, டயர்டாயிரும். கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருப்பேன், மறுபடியும் எழுந்திரிச்சு ஆடு மேய்க்கிறது இந்த மாதிரி செஞ்சுட்டு எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கும் மைண்டும் வர்றதில்ல. அதுவும் இல்லாமல் ரொம்ப டயர்டாயிருங்கன்னா ச்சே அதை யார் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேமராவை எடுத்து நம்மளே எடுக்கணும், நம்மளுக்கு வீடியோ எடுத்துறக்கும் ஆள் இல்லை. ஏதோ எங்கள் அம்மா வச்சு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா நேரமாக கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறதுனால சரி ஷார்ட்ஸை மட்டும் எடுக்கலான்னு எடுத்து அதுவுமே வந்து இப்போது வீடியோவே போட வேண்டாம் அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் நானும் தான் மாற்றி மாற்றி வீடியோ போட்டிருந்தோம் அந்த சேனலில். எங்கள் அம்மாவை வர வேண்டான்ட்டாங்க, பேக்ரவுண்ட் வைஸ் மட்டும் கொடுங்க அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா வர்றது ஒரு சில நாள் கொஞ்சம் ஏழு மணி இப்படி வருவாங்க, ஒரு சில நாள்லாம் எட்டரை ஒன்பது மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுக்கிறது, எடுத்து என்ன அப்லோடு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வீடியோவே எடுக்கிறது இல்லை, சேனலே வேஸ்ட்டாக போயிருமோன்னு எனக்கு வேறு பயமாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க, சும்மா சொல்லக்கூடாது. நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களும் சரி ஃபாலோ பண்ணாதவங்களும் சரி சேர்ந்து தான் சப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க. ஆனால் இப்போ வந்து அதில் தொடர்ந்து வீடியோ போட முடியலன்னு எனக்கு வருத்தமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு தெரில, வீடியோ போடவும் முடியல, நேரமும் இருக்க மாட்டேங்குது, எனக்கு வீடியோ எடுத்து தரதுக்கும் ஆள் இல்லை, ஒரே குழப்பமாக இருக்குது. இதில் வேறு எங்கள் அம்மா வீடியோ எடுக்க வேண்டாம், உங்கள் அம்மா வீடியோ போட வேணாம்னு சொன்னாலே ஓ ரொம்ப என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அம்மா பேக்ரவுண்ட் வைஸ் மட்டும் கொடுக்குற அப்படிங்கிறாங்க. ஒன்பது மணிக்கு மேலே வந்து என்ன வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறது? சனி ஞாயிறில் ஏதாவது ஒன்று எடுத்து போடலான்ட்டு இருந்தால் அதுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. அப்புறம் எங்கேயாவது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எங்கள் அம்மா ஆடு மாடு பார்த்துக்குவாங்க. சனி ஞாயிறு ஏதாவது ஊருக்கு பெரியம்மா ஊருக்கோ இல்லை அந்தியூரோ இல்லை அண்ணா வீட்டுக்கோ ஏதாவது ஒரு பக்கம் போவேன், ஒரு சில விளாக்கெல்லாம் போடுவேன், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கும் போக முடியாது என்னால். சனி ஞாயிறும் போக முடியுமா என்னன்னு தெரில. எங்கள் அம்மாவுக்கு பாருங்க, போன வாரம் வந்து லீவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸ் வந்தே ஆகும்னு சொல்லி அவசர அவசரமாக கிளம்பி போனாங்க. அந்த மாதிரி திடீர்னு வேலை வந்துச்சுன்னா நம்ம அதை நம்பிட்டு ஊருக்கு போனோம்னா வச்சுக்கோங்க, இங்கே ஆடு மாடு பார்க்குறதுக்கு மறுபடியும் ரிட்டன் ஓடியாரணும். அதனால் என்ன பண்ண போகிறோமோ தெரியல, எப்படி லைஃப்பை கொண்டு போய் என்ன சொல்கிறது, யூடியூப் ரன் பண்ண முடியாதாட்டுக்குது. ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அப்படியே வீட்டு வேலை பார்த்துட்டு அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் ஸ்டாண்டை வச்சு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து. அதுக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா கிளேர் அடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குமே கொஞ்சம் நம்ம வேலை செய்கிற இடத்துல ஸ்டாண்டை வச்சு எடுத்து இதெல்லாம் சாத்தியப்படுமா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, ஒரு சார் வந்துக்கிறாரு. இவருக்கு வேறு பசிக்குதாமா. அங்கே உட்கா, கொஞ்சம் நீ சிரித்து பேசிட்டு வந்துடுவேன், அங்கே உட்காரு. இவர் வந்துடுவாருங்க டைமிங்க்கு. இவர் வர்றதும் இல்லாமல் இங்கே பாருங்க பட்டாளத்தை கூட்டிகிட்டு வர்றாரு. கதவை திறந்து விட்டாச்சு, எல்லாம் வருது லைன். ஏய் கருப்பா இங்கே பாரு.
இங்கே வா. ஏய், எல்லாருமே இந்த நாய்க்குட்டிக்கு அறிவு அறிவுங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்களாம் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு தீன் போடணும். இப்போது தண்ணி வச்சுட்டு கருப்பனுக்கு சாப்பாடு போடணும். நிறைய வேலை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் மெயின்டைன் பண்ணுறது? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எதிரிங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாடா இவ யூடியூப் வீடியோ போட முடியாதா, அவங்க அம்மா வீடியோக்குள்ளே வர முடியாதா அப்படின்னு நிறைய உள்ளங்கள் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காத ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து சந்தோஷமாக தானே இருக்கும். ம் பரவாயில்ல விடுங்க. நம்மளை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய நல்லுள்ளவங்கள் இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதெல்லாம் அந்த கடவுள் அருள் தான். நீங்கள் வந்து சொல்லுங்கள், இனிமேல் வந்து நான் மட்டும்தான் வீடியோ போட முடியும். அதனால் வந்து எந்த எந்த மாதிரி விலாக் போடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். அஞ்சு நாளாக என்னடா இப்படி ஆயிடுச்சு, யூடியூப் வந்து சரியாக ரன் பண்ண முடியாதாட்டுக்குது அப்படிங்கிற மாதிரி பயமே வந்துருச்சு எனக்கு. அந்த மாதிரி வந்து என்ன போடுறதுனே தெரியல. நீங்கள் ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி விலாக் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து நைட்டி அவைலபிளாக இருக்குது. X L, double X L, triple X L மூணுமே அவைலபிளாக இருக்குது. நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல்ரெடி போஸ்ட்டில் நிறைய நிறைய டைம் போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, எந்த மாதிரி விலாக் போடலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.